சில போக முடியும் ஆனால் போனவங்க வந்து நாங்கள் அங்கேயே தான் பார்த்துட்டு இருக்கோம் அந்த ரூட்டில் போகிறாங்க திரும்பி போலீஸ்காரங்க இந்த ரூட்டில் விடுறாங்க ஆனால் பொதுமக்கள் உள்ள விட மாட்டேங்கிறாங்க அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து நிறைய பேனர் இருந்தாச்சு இதே வந்து தாங்கச்சிக்காரன் தாய் யாருமே பேனர் கிளிக்க மாட்டேன் ஆனால் பேனர் கிழிஞ்சிருக்கு நிறைய பேருக்கு கூட வந்தவங்களுக்கு ஏமா என்ன கூட வந்த பசங்களுக்கு நிறைய பேருக்கு சட்டையில கத்தி வச்சு கிழிச்சிருக்காங்க கத்தி வச்சு கிளிக்கிற அளவுக்கு என்ன சூழ்நிலை உண்டாச்சு எதுவுமே ஆகல இந்த மாதிரி பல விஷயம் நடந்திருக்கு உண்மை தெரியாமல் யாருமே பேசுகிறாங்க நாங்கள் ஆம்புலன்ஸ் காரன் டேரக்டாக கூப்பிட்டு விசாரிக்கிறோம் அவங்க எடுத்தது இருபத்தஞ்சு டு முப்பது கேஸ் தான் மொத்தமாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க மொத்தமே நாலு பேர் இறந்து போயிருக்காங்க ஆனால் இத்தனை பேர் திடீர்னு எங்கே வந்து இறந்து போனாங்க யாருமே தெரியல அதெல்லாம் உள்ள நிறைய விஷயம் நடக்குது இது யாருமே பொதுமக்களுக்கு தெரியும் பொதுமக்களுக்கு தெரியாமல் நிறைய பேச ஆரம்பிச்சிடறாங்க முதல்ல உண்மை என்னன்னு வெளியே கொண்டு வர சொல்லுங்க ஏன்னா உண்மை வெளியே வராமே நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க நீங்களே பாக்கறீங்க நிறைய பேருக்கு கிழிச்சிருக்காங்க நிறைய பேர் போட்டு மிதிச்சிருக்காங்க நிறைய விஷயம் உள்ள நடந்திருக்கு எதுவுமே ஆம்புலன்ஸ் சும்மா நிறைய ஆம்புலன்ஸ் வந்திருக்கா பொதுமக்களே ஸ்டாப் பண்ணிருக்காங்க பொதுமக்களே நிறுத்தி ஏன் சும்மா ஆம்புலன்ஸ் நீ கொண்டு வர அவங்க எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க கட்சி துண்ட போட்டு உள்ள வந்திருக்காங்க இது என்ன எதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது இது முதல்ல கொண்டு வாங்க வெளிய ஏன்னா வெளியே கொண்டு வராம பொதுமக்கள் நிறைய பேர் இது உண்மை நம்பிக்கிட்டு இருக்காங்க அதனால இது முதல்ல வெளியே கொண்டு வர சொல்ற காவல்துறைக்கு சரியான விசாரணை நீங்க எடுத்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க ஏன்னா எல்லாமே போயிட்டு போட்டோம் இது வந்து கட்சி மீட்டிங் மாநாடு இதெல்லாம் தவிர்த்துருங்க ஒரு பொதுமக்கள் ஒரு ரசிகனை பார்க்க ஒரு தலைவனை பார்க்க ஒரு ரசிகனை பார்க்க

ஏன்னா நிறைய துறை இருக்கவங்க எல்லாருமே அமைச்சர்கள் இருந்து எல்லாருமே அடுத்த பத்து நிமிஷத்துல வராங்க ஏழரைக்கு முடியுது நீங்க நியூஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும் ஏழரைக்கு முடியுது கேஸ் எடுத்துட்டு போறாங்க ஆம்புலன்ஸ் எட்டை கழகம் உள்ள இருக்காங்க சென்னையில் இருக்கவங்க எல்லாரும் இங்கே வந்தாங்க அதை யோசிச்சுங்களா யாராச்சும் யாருமே எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுறீங்க அதனால உண்மை என்ன முதல்ல வெளியே கொண்டு